அனைவருக்கும் வணக்கம். இப்போ பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னா, annamalai வந்து பதவி விலகல். annamalai தேர்தல் பொறுப்பிலிருந்து தன்னுடைய பதவியை நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டு அவர் வந்து விலகிட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி தான். அந்த விருகம்பாக்கம், சிங்காநல்லூர், காரைக்குடி ஒரு 6 தொகுதி தான். அந்த தொகுதிக்கு ஒரு பொறுப்பாளராக இருந்தார். அந்த பொறுப்பு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி annamalai இன்னைக்கு அறிவிச்சிட்டாரு பத்திரிகையாளர் சந்திச்சு. சரி, எதனால அறிவிச்சாருன்னு சொல்லி annamalai ஒரு காரணம் சொல்கிறாரு. என்னென்னா, அவங்க அப்பா இருக்கார் இல்லையா, அவரை வந்து பால் ஊட்டி சீராட்டி படிக்க வச்ச அப்பா இருக்கார் இல்லையா, அந்த அப்பாவுக்கு உடம்பு முடியலையா. திடீர்னு உடம்பு முடியலை அப்படின்னா மகன் என்ன பண்ணுவார், பக்கத்துல இருந்து பார்த்துக்குவார். அப்போ எங்கள் அப்பாவுக்கு வந்து உடம்பு முடியல, அது அவருக்கு வந்து டயாலிசிஸ் இருக்காமா நம்ம அண்ணாமலையோட அப்பாவுக்கு. அப்போ டயாலிசிஸ் இருக்கக்கூடிய அப்பா வந்து நான் பார்க்கணும், அவர் உடம்பை வந்து நான் சரி பண்ண போகிறேன். அப்போ நான் தேர்தல் வேலைகள்லாம் இருந்தேன்னா 6 தொகுதிக்கு நான் வந்து இப்போ அங்கே எங்கே போயிட்டு இருந்தேன் அப்படின்னா என்னுடைய அப்பாவை நான் வந்து பார்க்க முடியாது. அதனால் நான் வந்து என்ன பண்ணுறேன், இந்த 6 இது நான் வந்து இது பண்ணுறேன், இந்த தேர்தல் பொறுப்பு வந்து எனக்கு வேண்டாம், நான் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கிட்ட வந்து சொல்லிட்டேன், வேறு ஆளை போட்டுங்க அப்படின்னு annamalai ரொம்ப ஃபீலிங்காக வந்து பேசியிருந்தார். அப்போ ஒரு பத்திரிகையாளர் கேட்குறார், நல்ல கேள்வி கேட்டார். அப்போது ஒருவேளை பாஜக உங்களுக்கு வந்து தேர்தலில் நிற்கிற ஒரு வாய்ப்பு கொடுத்தா நீங்கள் வந்து நிற்பீங்களா அப்படின்னோடனே வேகமாக பல்ல இழிக்கிறாப்புல, நான் நிற்பேன், பாஜக சொன்னால் என்ன எங்கேயாவது வேட்பாளரை போட்டால் நான் வந்து நிற்பேன் அப்படிங்கிறாப்புல. ஐயோ, இப்போ தானே சொன்னேன், தேர்தலுக்கு 2 மாதம் தான் இருக்குது, உங்கள் அப்பாவுக்கு வந்து முடியலை, உங்கள் அப்பாவுக்கு தான் அந்த இது இருக்குது, அப்போ நான் பார்க்க போகிறேன் அப்படின்னா அப்போ தேர்தலில் வேட்பாளரை போட்டால் இப்படியா, அதெல்லாம் ஒன்றும் அவ்வளோதான் இந்த அண்ணாமலையோட அந்த பேச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எதனால இந்த நேரத்தில் annamalai இப்படி ஒரு வேலையை பார்க்குறாருன்னா சிம்பத்தி. பாஜக வந்து annamalai கைகழுவி விட்டுருச்சு, பாஜகக்கார எவனுமே annamalai வந்து கண்டுக்கிறது இல்லை. அப்புறம் annamalai ஒரு செல்லா காசாக மாறிட்டாப்புல. அப்போ இந்த இடத்துல ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுவோமே, ஏன்னா annamalai இருந்த வரையும் பாஜக ஒரு பரபரப்பாக இருந்துச்சு, எல்லா கட்சி தலைவரும் சரட்டை மேடை திட்டுவாப்புல, ஒரு பிரச்சனை இருக்கும். அப்போ பாஜகக்காரங்களை என்ன நினச்சாங்க அப்படின்னா, annamalai தான்டா தட்டான தலைவர், இவ்வளோ நாளாக பாஜக வளராமல் இருந்துச்சு, 3% இருந்துச்சு, இப்போ annamalai வந்து தான் அவ்வளோ தூரம் வளர்த்து விட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் annamalai வந்து இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூலாம் வந்து நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவர்லாம் annamalai இருந்தாருன்னா கண்டிப்பாக ஒரு கலவரத்தை வந்து திட்டமிட்டு உருவாக்கியிருப்பார். அந்த கெப்பாசிட்டி அண்ணாமலைக்கு இருக்குது, கலவரத்தை உண்டாக்குற கெப்பாசிட்டியெல்லாம் இருக்கு இல்லையா, அப்போ அதெல்லாம் இருக்குது எனக்கு. அப்போ என்னை வந்து கண்டுக்க மாட்டேங்குது பாஜக. அப்போ அந்த நேரத்தை நம்ம ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னு தான் annamalai இந்த நாடகத்தை நடத்துகிற அப்படிங்கிறது இருக்குது. சரி, இதுக்கு பின்னணி என்ன, ஏன் annamalai வந்து இப்போ வெளியே, அதாவது எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு ஏன் வெளியே போகிறாருன்னா, அது காரணம் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு நபர் தான். அவரால் தான் இவர் வந்து இந்த முடிவு எடுத்து ஓரங்கட்டப்படுறார் பாஜகவால் அப்படிங்கிறது. அதுக்கு முன்னாடி நான் ஏன் இந்த அண்ணாமலையை வந்து வெளியேறினதை ஒரு சந்தோஷமாக ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக சொல்லிருக்கேன் அப்படின்னா, annamalai 2024 எலெக்ஷன் வந்து சொல்கிறாரு, நாம் தமிழர் கட்சியை வந்து நான் அழிச்சு புடுவேன் ஒழிச்சு புடுவேன் அப்படிங்கிறாரு. அதை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி சின்னமான அந்த கரும்பு விவசாய சிங்கம் நம்மளுக்கு கிடைக்காம அவ்வளோ தூரம் பார்த்துக்கிட்டதில் முக்கியமான நபர் யாருன்னா இந்த annamalai தான். நம்மளுக்கு தான் தேர்தலில் சின்னம் கொடுக்க போகிறாங்க, கரும்பு விவசாய சின்னம் கொடுக்க போகிறாங்க தெரியும், பிப்ரவரி மாதம் தான் நம்ம அப்ளை பண்ணுவோம் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் என்ன பண்ணுறாரு annamalai, அந்த தேர்தல் ஆணையத்திட்ட ஒரு டீலிங் போடுறாரு, ஒரு டீலிங் செட் பண்ணுறாரு. டேரெக்டாக பிப்ரவரி மாதம் தான் எல்லா கட்சிகளும் அப்ளை பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்மளும் பிப்ரவரி மாதம் தான் அப்ளை பண்ணுறதா இருந்தது. அந்த பிப்ரவரி 1ஆம் தேதி நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா ஜனவரி 31ஆம் தேதி வீராரெட்டி அப்படிங்கிற ஒரு கர்நாடகா சேர்ந்த, ஏன்னா ஒரு கர்நாடகாரில் கன்னடா சேர்ந்த ஒருத்தருக்கு அந்த சின்னத்தை வாங்கி கொடுக்குறாரு. ஃபுல்லாக இன்ஃப்ளூயன்ஸு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி பிஜேபி 2024 ஜெயிக்கவே கூடாது மேலே, அது மாதிரி இங்கேயே ஜெயிக்கவே கூடாதுன்னு சரியான ஒரு பிரச்சாரம் அண்ணன் சீமான் வந்து பண்ணனால நாம் தமிழர் கட்சி அழிச்சு புடிய ஒழிச்சு புடிய அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சி சின்னத்தை முடக்குனதில் முக்கியமான ஒரு நபர் யாருன்னா இந்த annamalai அப்படிங்கிற ஒரு நபர் தான். அப்போ கூட அண்ணன் சீமான் வந்து சொல்லியிருப்பார், annamalai நீ வந்து ஒரு மேஸ்திரி, இன்னைக்கு நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026 எலெக்ஷனில் வச்சு சொல்கிறார், எடப்பாடி வந்து பாஜக நான் அவங்களோட கூட்டணி வர்றேன், இந்த annamalai தூக்கி ஓரம் கட்டுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்கன்னா நீ செல்லா காசாயிருவ, நீ தெருவில் தான் நிற்கணும். இதே வார்த்தையை சொல்லி தெருவில் தான் நிற்கணும், நீ ஒரு மேஸ்திரி, இந்த கட்சியோட ஓனரு தலைவர், நான் செத்தாலும் இதே வார்த்தையை அண்ணன் சொல்கிறார், நான் செத்தாலும் இந்த கட்சிக்கு நான் தான்டா தலைவர், ஆனால் நீ வந்து ஒரு மேஸ்திரி, சும்மா என் கட்சியை அழிச்சு போட ஒழிச்சு போட சொல்லிருந்த அப்படின்னா மரியாதை கெட்டு போயிடும், பார்த்து பேசு, 2026 நீ எங்கே இருக்கனே தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு சத்தியத்தோட மகன் சத்தியத்தை சத்தியம் பண்ணி அறுதிட்டு அந்த வார்த்தையை வந்து சொன்னார். இன்றைக்கி வந்து அது அப்படியே நடந்துருச்சு. அதான் வேற ஒன்றும் இல்லை. இந்த annamalai வந்து இன்னைக்கு இப்படி செல்லா காசாக இருக்கிறதுக்கு பின்னணியில் ஏன் எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி அந்த காரணத்தை நான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து புரியும். எடப்பாடி வந்து முடிவெடுத்துட்டார் பாஜக கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி. அப்போ முதல் தடவை அமித்ஷா போய் சந்திக்கிறாரு. அப்போ அமித்ஷாட்ட எடப்பாடி வச்ச ஒரே கோரிக்கை என்னென்னா, annamalai மாநில தலைவர் பொறுப்பில் வந்து இருக்கக்கூடாது, நாங்கள் சொல்கிறால நீங்கள் வந்து மாநில தலைவர் பொறுப்புக்கு வந்து போடுங்க அப்படின்னு சொல்ல, அமித்ஷா வந்து இல்லைங்க annamalai தான் இருப்பார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சொல்கிறத கேட்டு வந்து annamalai நடந்துக்குவார், annamalai மாநில தலைவராக இருப்பார், ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ உங்கள் தலைமையில் தான் கூட்டணி, அதை கேட்டு annamalai நடந்துக்குவார் அப்படின்னு சொல்லி எடப்பாடியை சமாதானப்படுத்த எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்காரு அமித்ஷா. ஆனால் எடப்பாடி வந்து ஒரே முடிவாக இருந்துட்டா, இல்லை இல்லை annamalai தூக்குங்க, நான் சொல்கிற ஆளாக போடுங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் சிட்டிங் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அடுத்து ரெண்டாவது சிட்டிங்கில் போய் அமித்ஷா கூப்பிட்டு தான் நான் வந்து அங்கே போகிறேன் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்ட்டு போனார்ல எடப்பாடி. அப்போ மீட்டிங் நடந்தப்போ அமித்ஷாட்ட திருப்பி திருப்பி அமித்ஷா புடிவாதமாக இருக்கார், annamalai மாற்ற முடியாது, annamalai தான் பாஜகவோட தமிழ்நாட்டில் முகமாக இருக்கா அப்படின்னு சொன்னால் கூட எடப்பாடி விடலையா, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, அந்த annamalai வந்து தூக்குங்க கூட்டணி வர்றேன் அப்படின்னு சொன்னோன்னே வேறு வழியே இல்லாமல் சரி annamalai தூக்குறேன் அப்படின்னோடனே சரி நயினா நாகேந்திரனை போடுங்க அப்படின்னு சொல்லி இந்த முட்டுமொத்த சினாரிய வேலையை பார்த்தது யாருன்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி தான். அவர் எதுக்குடா இவ்வளோ தூரம் வேலை பார்த்தாருன்னா, எடப்பாடி ஐயா வந்து கொலகாரன். எப்படி எடப்பாடி ஐயா வந்து ஒரு கொலகாரனா, சிலுவம்பாளையம் தானே ஐயா எடப்பாடியோட ஊர், அங்கே வந்து ஒரு கொலை நடந்துச்சா, annamalai சொன்னதான் நான் சொன்னதில்லை, அந்த கொலைக்காரனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கொலையை தப்பிக்க மேற்கு தொடர்ச்சி மலையில் போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்து ஒரு அமைச்சரோட காலை பிடிச்சி அப்படி இப்படி தான் அந்த கேஸில் வெளியே வந்தார். நீ ஒரு கொலைகாரன், நான் 10 வருஷம் பச்சைங்களே நான் கையெழுத்து போட்டவன், நேர்மையை பற்றியெல்லாம் நீ பேசலாமா, நீ ஒரு தற்குறி, எப்படி எடப்பாடி வந்து ஒரு தற்குறின்னு சொல்லி நீ யார் காலில் வேணால் விழுந்து, ஏன் சசிகலா காலில் விழுந்து நீ வந்தவன், நான் நேர்மையாக படிச்சுட்டு வந்தவன், அப்புறம் நீ வந்து கூவத்தூரில் பணத்தை கொடுத்த, இப்படியெல்லாம் எடப்பாடியை வந்து ரொம்ப கேவலமாக ரொம்ப இழிவாக ரொம்ப இதாக பேசணும்னா எடப்பாடிக்கு அது இருக்கும் இல்லையா. எடப்பாடியும் அவர் ஒரு அரசியல் அமாவாசை தானே, அவர் அரசியலுக்கு வரதுக்காக அவர் என்ன வேணால் பண்ணுவார், எப்படி வேணால் வரக்கூடிய ஒரு நபர் தான். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து annamalai சும்மா விடுவாரா? அதனால என்ன பண்ணியாச்சு, அமித்ஷா என்ன சொன்னால் சரி இதான் அப்படின்னு சொன்னோன்னே வேறு வழி இல்லாமல் annamalai யை தூக்கி விட்டு நயினார் நாகேந்திரா போட்டான். இதில் முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம annamalai க்கு வந்து பார்த்தீங்கன்னா வெக்கம், மானம், சூடு, சொரணை அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுக்கு உச்சகட்டம். இப்போது எடப்பாடி சொல்கிறத அமித்ஷா கேட்டார், மாநில பொறுப்பில் தூக்கிட்டாங்க. சரியா தூக்கிட்டாங்க. அப்போது இவர் உண்மையாலுமே இன்றைக்கி சொல்கிறார்ல, நான் வந்து விலகுறேன், எனக்கு இந்த பொறுப்பு வேணாம், ஒன்று வேணாம், எங்கள் அப்பா பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறார்ல, இதை அந்த மாநிலத்தில் பதவி விட்டு தூக்கணுன்னே சொல்லியிருந்தாருன்னா இவர் ஒரு மானஸ்தன். ஆனால் எடப்பாடி பழனிசாமியால் தான் நம்ம பதவி வந்து பறிக்கப்படுச்சு தெரிஞ்சதுக்கப்புறமும் annamalai சொல்கிறாரு, annamalai அமித்ஷா எல்லாத்தையும் அதில் உட்காந்து சொல்கிறார், நான் எடப்பாடி பழனிசாமியோட தலைமை ஏற்றுக்கிறேன். எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை சொல்கிறார் பாருங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு தற்குறி அப்படின்னு பேசின வாயி எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு அவர் சொல்படி பாஜக வெற்றிக்கும் அதிமுக வெற்றிக்கும் நான் வந்து உழைப்பேன், எப்படி ஏடிஎம்கேவே அழிச்சு போடுவேன்னு சொன்ன அந்த annamalai அப்படியே மண்டிட்டார் எடப்பாடிகிட்ட. உச்சக்கட்ட மண்டி, உச்சக்கட்டமாக annamalai யோட பொலிட்டிக்கல் கேரியரே முடிஞ்சது எந்த இடத்துலனா, annamalai எவனுமே மதிக்காமல் போனதுக்கு காரணம் என்னென்னா அதுதான். எப்படியே நான் டெம்பராக தான் நிற்பேன், நான் எல்லா கட்சியும் அழிப்பேன், எல்லா கட்சியும் நான் கேள்வி வைப்பேன், எடப்பாடியெல்லாம் ஒரு ஆளாக அவனெல்லாம் என்ன அப்படிங்கிற அளவுக்கு பேசி அவன் இவன் எல்லாம் பேசிட்டாப்புல. பேசிட்டு கடைசியில் எடப்பாடிகிட்டே போய் மண்டி போட்டார் பாரு. எடப்பாடி பழனிசாமி சொல் பேச்சை கேட்டு நாங்கள் கட்சி நடத்துவோம், நான் அவருக்காக பாடுபடுவேன், கட்சியை ஜெயிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணது. இப்போ என்னென்ன இப்போ சமயத்தில் நடந்திருக்கு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருப்பி இந்த annamalai வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறது. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா சரி மாநில பதவி இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு கூட்டத்தை வச்சு நம்ம எப்பயும் போல் பணம் சம்பாதிக்கிறது, அந்த அந்த ஒரு வேலை annamalai பார்த்தார்ல, அதே வேலை பார்த்துக்கிட்டு உள்ளடி திருப்பி உள்ளடி வேலை திருப்பி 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 annamalai உள்ளடி வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாப்புல. நான் பாஜகவில் இருந்துக்கிட்டு annamalai ஆடுன கால் நிற்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் ஓபிஎஸ்ஸை வந்து இது பண்ணணும், உள்ளே கொண்டு வரணும், ஒரு பக்கம் டிடிவி இப்போ வந்து பாஜக மூலியமாக வந்தனால அது இன்னும் அந்த சசிகலா இவங்கெல்லாம் வந்து இணைச்சி திருப்பி வந்து எப்படியாவது நெருக்கடி கொடுத்துடணும், எடப்பாடி பழனிசாமி தலைமையை காலி பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு வேலையை annamalai தொடர்ந்து பார்க்குறாரு. அப்போது இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த ஆள் இந்த பொறுப்பில் இருக்கக்கூடாது, பாஜகவில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எடப்பாடி வந்து அந்த ஃபுல் ரெக்கார்டை எடுத்துட்டார். இவர் யார் யார்கிட்ட பேசுகிறாரு, annamalai யார் யார்கிட்ட பேசுகிறாரு, எடப்பாடிங்கிற என் தலைமையை வீழ்த்துறதுக்கு இப்போ எடப்பாடி பழனிசாமி நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானை வந்து அழிக்கிறதுக்கு அவர் ஒரு வேலை பார்க்குறாரு. அதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் பேச தான் போகிறேன். ஆனால் annamalai என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த எடப்பாடி தலைமையை வந்து வீழ்த்துறதுக்கு எடப்பாடி தலைமை சரியில்லை, அவர் வந்து அவரை மாற்றுங்க அப்படிங்கிறதுக்கு பல வேலைகளை, அதாவது உள்ளடி வேலை. ஏற்கனவே கட்சியில் குழப்பம் இருக்குது, எடப்பாடியை பொதுவாகவே மக்கள் நம்ப மாட்டாங்க, இப்போ பாஜக கூட்டணி வச்சா சுத்தமாக நம்ப மாட்டாங்க. அப்போ ஒரு தலைவராக இவர் எமர்ஜாகவே இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்போ இவரை வந்து வீழ்த்தணும் அப்படின்ட்டு ஒரு வேலையை உள்ளுக்குள்ளேயே பார்த்தனால திருப்பி எடப்பாடி என்ன சொல்லிட்டாருன்னா, annamalai ஒழுங்கு மரியாதை அந்த பாஜக கட்சி தூக்குங்க, annamalai ஓரம் கட்டுங்க அப்படின்ட்டார். அதனால திருப்பி மேலடை என்ன சொல்லியிருக்காங்க, எப்பா நீ கொஞ்ச நாளைக்கு மூடிக்கிட்டு எலெக்ஷன் முடிகிற வரையும் மூடிக்கிட்டு போய் வேறு ஏதாவது ஒரு வேலையை பாரு, உனக்கு வர வேண்டியது வந்துடும், நாங்கள் உன்னை கவனிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி மேலிடத்துல திருப்பி உத்தரவு போட்டனால தான் இன்றைக்கி வந்து உட்காந்துக்கிட்டு நான் வந்து எங்கள் அப்பாவுக்கு முடியலை அப்படின்னு சொல்லி இதெல்லாம் ஒரு கதை. இதெல்லாம் வந்து காமெடி, காமெடி, ஜஸ்ட்டு காமெடி அப்படின்னு தான் சொல்லணும். அண்ணாமலையோட அரசியல் வாழ்க்கை இத்தோட முடிந்தது. annamalai இதுக்கு மேலே வந்துட்டு ஏய் நான் தான் பெரிய பருப்பு அப்படின்லாம் பேச முடியாது. அதான் ஒரு கட்சியை நாம் தமிழர் கட்சியை அழிக்கணும்னு பேசினார்ல, கடைசியில் இவருக்கு என்ன நிலமை வந்திருக்கு அப்படிங்கிறதா இதில் எண்ட் ஆஃப் the டே நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள். இந்த பின்னணி செய்தி குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.